Hello viewers, Pandian store next week new promo. இது மாதிரி மயில் வந்து பயந்துட்டே இருப்பாங்க. சரி ஹனிமூனுக்கு போயிட்டு வந்து விஷயத்த சொல்லலான்னு சொல்லிட்டு ஹனிமூனுக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. உடனே வந்து மாமா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன்னு வாங்க. மயிலு என்னம்மா விஷயம்ன்றாங்க. இல்லை நான் வந்து எல்லாமே சேர்த்து அஞ்சாயிரம்னு நினச்சேன், ஆனால் அட்வான்ஸ் வந்து அஞ்சாயிரமா, மொத்தமாக சேர்த்து இருபதாயிரமா மாமா அப்படின்றாங்க. கேட்ட உடனே எல்லாரும் வீட்டில் ஷாக் ஆகுறாங்க. மயிலு என்னம்மா சொல்லிட்டு இருக்க, நீ என்ன சொன்ன, இது மாதிரி எல்லாம் நீ சொல்லவே இல்லைன்றாங்க. இல்லை மாமா நானும் வந்து எதுவும் தெரியாத வந்து எல்லாம் சேர்த்து அஞ்சாயிரம் தான் நினச்சேன், மொத்தமாக சேர்த்து இருபதாயிரமா மாமான்றாங்க. அதை நீ போகிறதுக்கு முன்னே ஏன் சொல்லலை? இல்லை இது மாதிரி அம்மா கிட்ட சொன்னேன், அதனால அம்மா வந்து வேண்டாம் கேன்சல் ஆயிடும்னு சொன்னாங்க அப்படின்னுவாங்க. உடனே அந்த இடத்துல கோவப்பட்ட பாண்டியன், உன் மேல நான் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தேம்மா, ஆனால் அந்த நம்பிக்கை சுக்குநூறா உடச்சு போட்டியே அப்படின்னுவாங்க. நான் ஆரம்பத்திலே நினச்சேன் கண்டிப்பாக இந்த மயில் ஏதோ ஒரு விஷயத்த பண்றான்ட்டு, அதே மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லி ராஜியும் மீனாவும் யோசிக்கிறாங்க. இந்த இடத்துல பாண்டியன் வந்து ஃபுல்லாக வந்து திட்டி விட்டுறாங்க தங்கமயில, இப்படி எனக்கு செலவு வச்சுட்டு இருபதாயிரம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டுலாம் சொல்லி திட்டுறாங்க. சரவணன் இருந்துட்டு மயில் நான் ஆரம்பத்திலே அப்பாவுக்கு செலவு வைக்க கூடாதுன்னு சொன்னேன், இல்லை இப்படி பண்ணிட்டே மயிலுன்ட்டு ஆள் ஆளுக்கு பிடிச்சி மயிலை திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.